வந்து நீங்களும் லக்ஷ்மண் சாரும் சேர்ந்த மாதிரி இன்டர்வியூ எதுவும் பார்த்துருக்கீங்க என்ன?
<laughs>
என்ன அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குமா அது?
ஆமா ஆமா ஆமா. அது நீங்க பண்ணீங்கன்னா தான் தெரியும்.
ஆ, ஏன்?
மாடை ரெண்டு மாடு போகுது ஒரு வண்டியில, ரெண்டு மாடு ஒரு பக்கம் ஒரு மாடு போச்சுன்னா இன்னொரு மாடு என்ன பண்ணும் பாவம்.
ஆ ஆ,
அது இப்படி இழுக்கலாம் இழுக்கலாம்னு பார்க்கும், ஆனால் முடியாது.
முடியாது.
அவருக்கு வந்து முதல் மனைவி இசை, இசைக்குழு.
இசை, ஆ,
ரெண்டாவது மனைவியா நானுன்னு கேட்டால் அது கூட தெரியல, ஒரு கேள்விக்குறிதான். ஒரு மூணாவது மனைவியா இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இசைக்குழு நடத்துறது இதுதான் அவரோட ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்.
பயங்கர டெடிக்கேட்டட் அதில்.
ஆமாம், அந்த விஷயத்துல வந்து அவர் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் லீவ் போட மாட்டார், கச்சேரிக்கு போகாமல் இருக்க மாட்டார். கச்சேரின்றது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப தெய்வம், அது தெய்வத்தையும் தாண்டி அது அப்படி ஒரு விஷயம்.
ம்
அப்போ ஒரு இன்டர்வியூ என்னையும் அவரையும் வச்சு எடுக்கணும்.
ம்
நாங்கள் ஏன்னா நார்மல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி கிடையாது நாங்கள். அதுதான், நான் நீங்கள் இப்படி இருங்க, நான் அப்படி இருக்கேன், நான் சமைச்சு போடுறேன், நான் துணி துவச்சி போடுறேன், நீங்கள் வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஜாலி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒரு ட்ரிப்பு கூட போனதே கிடையாது இது வரைக்கும்.
ஆ, ஏங்க?
போனதே இல்லை. நாங்கள் கச்சேரிக்கு வெளிநாடுகளுக்கு நிறைய போயிருக்கோம், கச்சேரிக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஊர் ஊராக போயிருக்கோம். நான் ஒரு சிங்கராக போயிருக்கேன், அவர் ஒரு ஒரு இசைக்குழு நடத்துனராக வந்திருக்காரு, அவ்வளோதான். நாங்கள் தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக செலவு பண்ணி நாங்கள் வந்து எந்த டூருமே இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேர் தனிமையில் போனதே கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவர் ஒரு பக்கம் கச்சேரி, நான் ஒரு பக்கம் ஒரு திடீர்னு நானும் ஒரு பக்கம் வேறு ட்ராக்ல பிஸி ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவர் கச்சேரி இருக்கும்போது நான் வேறு ஒரு ஊரில் இருப்பேன், அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்க மாட்டோம், நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது அவர் ஃப்ரீயாக இருக்க மாட்டார். ஸோ அதனால் அந்த ஆசைகள்லாம் பெருசாக எங்களுக்குள்ளே இருந்ததும் இல்லை. ஏன்னா நிறைய அவரோட நான் ட்ராவல் பண்ணதுனால, நிறைய ட்ராவல் பண்ணதுனால அது தனியாக நாங்கள் பிளான் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.